ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வைகாசி மாதத்தின் கடைசி இருபத்தி ஐந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ரிஷப ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய வைகாசி மாதத்தில் பல முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சி மற்றும் சேர்க்கை நடைபெற போகிறது. இதன் காரணமாக உருவாகக்கூடிய யோகங்களால் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் சில ராசிக்காரர்கள் ரொம்ப கவனமாகவும் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அந்த வகையில் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வைகாசி மாதத்தின் கடைசி இருபத்தி ஐந்து நாட்கள் அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகிறதா அல்லது துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறதா, வரக்கூடிய பிரச்சனையை சமாளிக்க அவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, மொத்தத்தில் வைகாசி மாத கடைசி இருபத்தி ஐந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு விருச்சிக ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களை, இந்த வைகாசி மாதத்தின் கடைசி இருபத்தி ஐந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது. எந்த ஒரு விஷயத்தையுமே அலட்சியமாக செய்யக்கூடாது. அப்புறம் சிக்கல்ல கொண்டு போய் நிறுத்திவிடும். குறிப்பாக நீங்க பணிபுரியக்கூடிய அலுவலகத்துல கூட கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. எந்த ஒரு வேலையையும் கவனக்குறைவோடு செய்ய வேண்டாம். தொழிலையும் கொஞ்சம் ஏமாந்தால் கையில இருக்கக்கூடிய பணம் எல்லாமே காணாமல் போய்விடும். சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் நிற்கிறீங்க. ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. கண்கொத்தி பாம்பாக இருப்பவர்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. அலட்சியமாக இருந்தால் மட்டும் சில பிரச்சனைகளை நீங்க எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி இந்த காலம் கொஞ்சம் மந்தமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் அது உடனடியாக வெற்றியை கொடுக்காது, இழுபறியாகவே இருக்கும். அவ்வளவுதான். முயற்சி திருவினையாக்கும் என்கிற தாரக மந்திரத்தை மனதில் வைத்துக் கொள்ளுங்க. குடும்ப பிரச்சனையை உங்களோடு வைத்துக் கொள்ளுங்க. மூன்றாவது நபர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுக்க வேண்டியது அவசியமாகிறது. உயிர் தோழனை கூட நம்ப வேண்டாம். உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கொஞ்சமாக சீர்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மனக்குழப்பத்திற்கு எல்லாத்திற்குமே ஒரு விடிவு காலம் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த வைகாசி மாதம் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையுமே பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. தேவையில்லாத வம்பு வழக்குகளில் தலையிடக்கூடாது. உங்களுடைய வேலையை நீங்க பார்த்தால் மட்டும் போதுமானது. அடுத்தவர்களுடைய வேலையில மூக்கை நுழைக்க வேண்டாம். அது உங்களுக்கு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து நிறுத்திவிடும். எதிரிகளால சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். நியாயமாக நீங்க எதை செய்தாலும் அது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் நீங்க நியாயமாக எதை பேசினாலும் அதை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டார்கள். அதனால தேவையில்லாம யாருக்குமே நீங்க நியாயமாக பேசணுன்ற அவசியமும் கிடையாது. அதே சமயம் துஷ்டர்களை கண்டால் நீங்க தூரம் விலகிடுங்க, அதுதான் உங்களுக்கு ரொம்ப நல்லது. மற்றபடி குடும்பத்துல சந்தோஷம் நிலைத்து நிற்கும். தடைபட்டு வந்த சுப காரிய நிகழ்வுகள் இனிதே நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி எதிரிகளை எப்பொழுதுமே குறைவாக எடை போடாதீங்க, அது ரொம்ப ரொம்ப பிரச்சனையை கொண்டு வந்துடும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவிற்கு மன நிறைவான காலகட்டமாகவும் இருக்கும். எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் தீர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு பல வகைகள்லையும் பார்த்தீங்கன்னா நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால பெரும்பாலும் நீங்க கவலை கொள்ள தேவை கிடையாது. ஆனா வீண் செலவுகளை கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்க. சேமிப்புல அதிக கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. வீட்டில் சுப காரியங்களுக்காக சின்ன சின்ன தடைகள் வரதாங்க செய்யும். அதே மாதிரி சின்ன சின்ன சண்டைகளுக்கு பிறகு அந்த சுப காரியங்கள் நல்லபடியாக முடியும். எதற்குமே நீங்க கவலைப்பட வேண்டாங்க. எதிரிகளை அடித்து துவம்சம் செய்து வெற்றி காண்பீங்க. மனைவிக்கு பிடித்த பரிசு பொருட்களை வாங்கி கொடுத்து மனம் மகிழ்வீங்க. உங்களுடைய பொருட்களை கொஞ்சம் ஜாக்கிரதையாக வைத்துக் கொள்ளுங்க. திருடு போக வாய்ப்புகள் இருக்கு. அனாவசியமாக மூன்றாவது மனிதரின் பிரச்சனையில மூக்க நுழைக்க வேண்டாம். அதே மாதிரி சின்ன சின்ன சங்கடங்களும் வந்து வந்து போக தான் செய்யும். பெரிய அளவுல குழப்பங்கள் வந்தாலும் அதிரடி முடிவை இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருக்க பாருங்க. முக்கியமான முடிவை அடுத்த காலத்திற்கு தள்ளி போடுங்க. அதுதான் சால சிறந்தது. கணவன் மனைவிக்குள்ள முக்கியமாக ரொம்ப ரொம்ப பொறுமை அவசியமாகிறதுங்க. அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். உங்களுடைய அவசர முடிவு வாழ்க்கையில நிரந்தரமாக கசப்பை கொடுத்துவிடும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. வாங்கிய கடனை சரியான நேரத்துல திருப்பி கொடுக்க வேண்டும். முடியவில்லை அப்படின்னா கடன் வாங்கியவரிடம் பேசி கொஞ்சம் டைம் வாங்கி பிரச்சனையை சரி செய்ய பாருங்க. பேசாமல் ஓடி ஒளிய வேண்டாம். யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. ஜாமீன் கையெழுத்தும் போட வேண்டாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் சில நேரத்துல நீங்க வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்க போகின்றது. உங்களுக்கு பிரச்சனை கொடுத்து வர அத்தனை பேரையும் வீழ்த்தி வெற்றி அடைவீங்க. புத்திசாலித்தனத்தால அனைத்து வித பிரச்சனைகளையும் சரி செய்து விடுவீங்க. எல்லோரும் வியந்து பார்க்கும் அளவிற்கு உங்களுடைய அறிவுத்திறன் வெளிப்படும். வாழ்க்கையில மேன்மேலும் உயர்வதற்கு தேவையான வாய்ப்புகளும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளும் உங்களை தேடி வரும். அமோகமான முன்னேற்றம் தரக்கூடிய காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா உடல் சோர்வு, அசதி, அலைச்சல் காரணமாக உடல் உபாதைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. மாணவர்கள் படிப்புல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று. சுப செலவுகள் ஏற்படதாங்க செய்யும்.
அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பணத்தட்டுப்பாடு தலைக்கு மேலே சென்றாலும் அதை சமாளிக்க கடுமையாக உழைப்பீங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் சற்று எந்த ஒரு விஷயமுமே பார்த்தீங்க அப்படின்னா சிறு சிரமத்திற்கு பிறகே உங்களுக்கு முடிவுக்கு வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். பொருளாதார முன்னேற்றம் உருவாகும். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு உருவாகலாம். திட்டமிட்ட திருமணங்கள் சில காரணங்களால தள்ளியும் போகலாம். வீடு கட்டுவதற்காக மனை இடம் வாங்குவீங்க. மனைவி பிள்ளைகளுக்காக நகைகள் வாங்கி சேமிப்பீங்க. திருமணமாகாமல் ஏக்கத்தோடு இருந்த இளம் காளையர்களுக்கும் கன்னியர்களுக்கும் திருமண வாய்ப்பு கைகூடி வரக்கூடிய காலம் கனிந்து வருகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி இளம் பிள்ளைகளின் நடவடிக்கையை பெற்றோர்கள் சற்று நுணுக்கமாக கண்காணிக்க வேண்டியது அவசியமாகிறது. தவறான பாதையில செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. தொழிலில் எதிரிகள்ல இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போவாங்க. கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சியாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அரசாங்க ஊழியர்கள் ஆவணங்கள்ல கையெழுத்து போடும்போது கவனமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். நீண்ட காலமாக நிலுவையில் இருந்து வந்த சொத்து சம்பந்தப்பட்ட வழக்கு உங்களுக்கு சாதகமாக முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. விவசாய உற்பத்தியில் சாதனை படைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. லாட்டரி பந்தயங்கள் அனுகூலமான பலன்களையும் உங்களுக்கு தரலாம். அதே மாதிரி நெருக்கமான நண்பர்களாக இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கையாக இருப்பது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தில் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியமான ஒன்று. வியாபாரத்தில் சில சிக்கல்களை கொண்டு வரலாம். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க பாருங்க. அதே சமயம் பிள்ளைகள் படிப்புக்காக வங்கியில கடன் பெற முயற்சி பண்ணுவீங்க. வெளியூர் பயணங்கள் அலைச்சல்ல மட்டுமே முடியும். பிள்ளைகளின் நடவடிக்கைகள் பெற்றோர்களுக்கு கவலை அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். அதே மாதிரி பிள்ளைகளின் மேல் படிப்பிற்காக பணம் கட்டுவீங்க. மங்கள காரியங்களுக்கான ஏற்பாடுகளையும் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்கள் உண்டாக்குவீங்க. அதே மாதிரி கோபித்து கொண்டு சென்ற உறவினர்களின் மனதை சாந்தப்படுத்தி பிரச்சனையை தீர்ப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. வேலை காரணமாக சரியான நேரத்திற்கு சாப்பிட முடியாது. இருப்பினும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அரசியல்வாதிகளின் நட்பால அதை விலக்கி வியாபாரத்திற்கு தேவையான வசதிகளை பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறும். கட்டுமான தொழில் கை நிறைய பணத்தை கொண்டு வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். நிலம் வாங்கி விற்பதில் சாதனை படைப்பீங்க. நண்பர்கள் தேடி வந்து உதவி செய்வாங்க. வாகனங்களையும் வாங்குவீங்க. காதல் விவகாரங்கள் சாதகமான நிலையை எட்டி கைகூடி வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொழிலில் ஓரளவிற்கு மன நிம்மதி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறித்த நேரத்தில் வாடிக்கையாளர்களுக்கு பொருளை அனுப்பி வைக்க வேண்டியது அவசியமாகிறது. சிறிது தாமதமானாலும் கூட கெட்ட பெயர் உண்டாகலாம். தொழிலுக்கு இடையூறுகள் ஏற்பட்டாலும் அதை தாண்டி வருமானத்திற்கு வழிவகுப்பீங்க.
இருப்பினும் சில இடத்துல நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. குறிப்பாக அடுத்த ஒரு விஷயத்தில் தலையிட வேண்டாம். கட்ட பஞ்சாயத்து பண்ணுவதை விலக்கி விடுங்க. அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்கள் குடும்பத்திற்கும் நல்லது. சகோதர சகோதரிகளுக்கு மனம் சலிக்காமல் உதவி செய்வீங்க. அதே மாதிரி பணவரவு எதிர்பாராத இடத்துல இருந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இருப்பினும் செலவுகள் கையை மீறி போய் சிரமப்படுவீங்க. இருப்பினும் எச்சரிக்கையோடு செயல்படுவதன் மூலமாக பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக நடந்து கொள்ளுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு அனைத்து வித தடைகளையும் தவிர்க்குங்க. தினம்தோறும் முருகன் வழிபாடு செய்து வாருங்க, உங்களுக்கு நன்மை ஏற்படும். குலதெய்வ வழிபாடு செய்து வருவது குடும்பத்தில் சுபிக்ஷத்தையும் நன்மையையும் எதிரிகள் தொல்லையையும் அழிக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு அனைத்து வித நன்மைகளையும் அது ஏற்படுத்தும்.